அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 5ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 22ஆம் திருநாள், நற்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, அஷ்டமி திதி வளர்பிறை, விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா அபாரமா இருக்கிறது துலாத்துக்கு, இரண்டாவது கும்பத்துக்கு, மூன்றாவது மிதுனத்திற்கு. யாருக்கு இன்றைய நாள் மன வலிமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷத்திற்கு, சிம்மத்திற்கு, தனுசுக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும். அதனால எல்லாத்தையுமே நீங்க ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜ் நல்லா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பேர் வாங்குவீங்க. புகழ், கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். சில பேருக்கு சர்டிபிகேட், பாராட்டுகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியான மஞ்சள்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது, குழந்தைகளுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி முடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன். எதுக்காக நம்ம எவ்வளோ நாள் வெயிட் பண்ணோமோ அந்த விஷயத்த கரெக்டாக முடிக்கிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். சுபகாரியங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். எல்லாத்தையுமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நீங்க பண்ணி அதை பெருசா ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் கலந்து இருக்கக்கூடிய நாள். பொறுமையா ஒரு விஷயத்த நீங்க முடிக்கணும்னா அது யாருனால முடியும்னு பார்த்தா உங்களால மட்டும்தான் முடியும். அமோகமான நாள். மொண்டிபாளையம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியும் நண்பர்களோட சந்தோஷமும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் கலந்து இருக்கக்கூடிய நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நாட்கள்ல எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான், லாபம் தான். ஏகப்பட்ட லாபத்தை பார்க்கக்கூடிய நாள். அமோகமான நாளாக இருக்கப்படுது. பொருளாதாரத்துல நல்ல வெற்றியை கொடுக்கும். மிகவும் யோகமான வெற்றிகரமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பெரிய லாபங்கள், மிகுந்த லாபங்கள், எல்லா காரியங்களிலும் வெற்றி, மனோதிடம், சங்கல்பம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஒரே விஷயத்த நீங்க பிளான் பண்ணாலும் அந்த விஷயம் கரெக்டா நடக்கணும். ஒரு விஷயத்த நீங்க கரெக்டா பிளான் பண்ணீங்கன்னா அது முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அமோகமான நாள். சகலமும் கைகூடுங்கிறது தான் உண்மை. அபாரமான நாளாக இருக்கப்படுது. நீங்க எந்த விஷயத்த நீங்க தொட்டாலும் சரி, இது பெரிய ஏற்றம், அமோகமான வாழ்வு, மன நிம்மதி, சந்தோஷம், லாபம், திருப்தி, தெய்வ அனுகிரகம், பெரியவங்களுடைய அனுகிரகம், பயணங்கள், இந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் நிறைய போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். மிகவும் யோகமான வெற்றிகரமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வயிறு உபாதைகள், ஒரு சில பேருக்கு அஜீரண கோளாறுகள், ஒரு சில பேருக்கு தொண்டையில் இஷ்யூ இல்லை கழுத்தில் இஷ்யூ, இந்த மாதிரி வந்துட்டு போகும். கம்யூனிகேஷன்ல கேப் ஏற்படும். ரொம்ப நாளாக தேக்கி வச்சிருந்தக்கூடிய அந்த மன வருத்தம்லாம் இந்த நாள் வெளியே வரும். மெயினாக இந்த மாதிரி இருக்கும் பொழுது பொதுவாகவே நம்ம பண்ண வேண்டியது தியானம். தியானம் செய்ய செய்ய உங்க மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் மாறும், அமோகமா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை அதிகரிக்கக்கூடிய நாள். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் ஆகட்டும், பணத்தட்டுப்பாடு ஆகட்டும், இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்மளால மேனேஜ் பண்ண முடியும், நம்மளால அசாத்தியமா இதை சம்பாதிக்க முடியும், என்னால் மறுபடியும் பவுன்ஸ் பேக் பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அதிகரிக்கும். நிறைய கோவம் இருந்தால் கூட அந்த கோவம் எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போய் அமோகமான ஒரு சேஞ்சை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஆடிட்டிங் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு அபாரமான வெற்றி, மன சந்தோஷம் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அருமையா உங்களால ஒரு விஷயத்தை செயல்பட முடியும். ரொம்ப வெற்றியை கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகம், காதல் கைகூடும், மனசாட்சிக்கு ஏற்ப எல்லா விஷயங்களும் நடத்தி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். என்ன பண்ணாலும் அது நடக்கும். யோகமான நாளா இருக்கப்படுது. அதுவும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் இதெல்லாமே கட்டி நம்ம ஜெயிக்கக்கூடிய நாள். ஒரு சில நேரங்களில் நம்ம பேசுறதே நமக்கு புரியாத மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா 4 கிரகம் சேர்ந்துக்காங்க, நமக்கே தெரியாம ஆமா ஆமா அப்புறம் இல்லாமோ ஏதோ ஒரு மன வலிமை, ஏதோ ஒரு மன கஷ்டம், அது ரொம்ப அதிகமாக நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னே சொல்லலாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுறது தான் பெட்டர். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை தேவை. அதை மட்டும் வளர்த்துக்கிட்டுங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணுகம் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.